Hi friends, எங்களுடைய நியூ இன்ஸ்டியூட்டோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Almoon cupping and aesthetic clinic plus vocational training institute. Vocational training institute அப்படின்னும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான தொழில் பயிற்சி எல்லாமே நாங்கள் கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து skin and hair care products எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது எப்படி, அதை ஃபார்முலேஷன் பண்ணுறது எப்படின்றத கிளாஸஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு சைடு இருந்தாலும் நம்ம இதில் வந்து நெக்ஸ்ட் என்னென்ன கிளாஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி கிளாஸஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஎம்இ கோர்ஸ், அதாவது பர்மனன்ட் மேக்கப் யூனிட் அப்படின்னு சொல்கிற அந்த பிஎம்இ கோர்சஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஹைட்ரா ஃபேஷியல் கோர்சஸ்ஸு, அதுக்கப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட் கோர்ஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் சர்டிஃபைடு ட்ரைனர், ஓகேங்களா? ஸோ அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் தாராளமாக நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் central government certificate plus mark ஷீட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ எங்களுடைய இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் தான். ஸோ நீங்கள் தாராளமாக எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வேலிடான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு உங்களுடைய கெரியரை வந்து சூப்பராகவே நீங்கள் வழிநடத்த முடியும். அதாவது நீங்கள் நார்மலாக வந்து ஒரு சர்டிஃபிகேட் அப்படின்றது இல்லாமல் ஒரு வேலிடான சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய சர்டிஃபிகேட் இருக்கும்போது உங்களுடைய பிஸ்னஸ்க்கு சூப்பராக அது ரன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் எங்கேயாவது போயிட்டு ஒர்க் பண்ணணும், ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு நீங்கள் தாராளமாக உங்களுடைய ஒர்க்கிங் கெரியரை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ அதுவும் முழுக்க முழுக்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்காக தான் நம்ம இந்த கோர்சஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து டைரக்ட் கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை கூடுவாஞ்சேரி, அதாவது தாம்பரம்க்கு அடுத்து வரக்கூடிய அந்த கூடுவாஞ்சேரியில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே நாங்கள் அட்ரஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பர்லேயுமே நீங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் இன்ஸ்டியூட் இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணும்போது நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதே இல்லாமல் நீங்கள் வந்து டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, ஸோ எங்கேயாவது ஒரு ஊரில் இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்ரீலங்காவில் இருந்தெல்லாம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ எங்கே இருந்தாலும் நம்மளுடைய இந்த கோர்சஸை நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஸோ ஆன்லைன் அப்படின்னும் போது ஜூம் லிங்க் ஆர் கூகுள் மீட்டில் நம்ம கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கே இருந்தாலும் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். தாராளமாக நம்மளுடைய இன்ஸ்டியூட் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா கோர்சஸுமே அவைலபிள் இருக்குது. முக்கியமாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் ஓரியன்டாகவும் நம்ம கோர்சஸும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ லைக் உங்களுக்கு வந்து ஒரு பாடி பெயின் இருக்குது அப்படின்னாலும் ஸோ நீங்கள் அது ரிலேட்டடாக ஒரு அக்குபஞ்சர் பண்ணுறது எப்படி, அதே மாதிரி உங்களுடைய ஸ்கின்னை வந்து எப்படி நேச்சுரலாகவே க்ளோ பண்ணிக்கிறது, நேச்சுரலாகவே உங்களுடைய ஸ்கின்னை எப்படி ஹைட்ரேட் பண்ணிக்கிறது, ரெஜுவினேட் பண்ணிக்கிறது அப்படின்றது எல்லாமே நாங்கள் வந்து A to Z உங்களுக்கு வந்து நாங்கள் லைவ் டெமோ செஷனாகவும் நாங்கள் வந்து கோர்சஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு அழகு மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தோடய சேர்த்து நம்மளுடைய கோர்சஸ் எல்லாமே இங்கே ஒரே இன்ஸ்டியூட்டில் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் தாராளமாக வந்து நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய கிளினிக்கில் வந்து உங்களுடைய சர்வீஸையும் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ உங்களுக்கு எந்த விதமான ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும் okay, so skin and hair ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த விதமான கன்சர்ன் இருந்தாலும் அதையும் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஓரியன்டாக நீங்கள் பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஓவரால் பாடியுமே வந்து நீங்கள் ரெஜுமினேட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பாடி பெயின் இருந்தாலோ ஸோ அதையும் நாங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்குறோம். மல்டி ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு அழகு மற்றும் ஆரோக்கியத்தோட இந்த இன்ஸ்டியூட் அண்ட் கிளினிக்கில் எல்லா ட்ரைனிங் அண்ட் ட்ரீட்மெண்ட்டையும் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஃபார் மோர் அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய page, Insta page and YouTube சேனலை லைக் ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். தாராளமாக நீங்கள் எந்த என்கொயரிஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்மளோட பேஜ் மறக்காமல் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. எனக்கு நிறைய சப்போர்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. So எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்ஸ் மூலியமாக தான் எனக்கு இது எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ கடவுளுடைய அருளாலும் எனக்கு எல்லா விதமான நல்லதும் நடந்திருக்கு. ஸோ இன்னமும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Thank you so much. இயற்கை பொருட்களுக்கு மாறுவோம், இயற்கையை வாழ வைப்போம். Thanks for வாட்சிங்.